நீ வந்து ஒன்று நாங்கள் காமிக்கிற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லாட்டா நீ வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. நான் வந்து ரொம்ப வெயிட் பண்ணலாம் தான் இருந்தோம். இது எத்தனை இயர்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணலாம், வீட்டில் அக்செப்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வெயிட் பண்ணோம். அது இதுக்கு மேலே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஃபேமிலியும் இது பண்ணிட்டு ஓகே மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு
நைட்டு போய் படுத்தோம். காலைல எழுந்து யாருக்கும் தெரியாமல் போனோம். கோயிலில் கல்யாணம் முடிச்சுட்டு இன்னொரு ஃப்ரெண்டோட ரெசார்ட் இருக்கு கொடைக்கானலில், அங்கே போய் ஒரு 10 நாள் அங்கே ஸ்டே பண்ணோம்.
ரெசார்ட்ல போய் ஹனிமூனா?
ஹனிமூனில் வந்து அடிப்பாங்கல்ல, சூடோட சூடாக வர வேண்டாம் கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு
ஃபோன் பண்ணியே சொல்லிட்டேன் வீட்டில் நான் இந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு.
கல்யாணம் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
அவங்க
நீங்க மறுபடியும் ஃபேமிலியோட சேரத்துக்கு என்ன மாதிரி எஃபர்ட்லாம் போட்டீங்க?
நிறைய ட்ரை பண்ணேன், நீங்கள் அடித்தாலும் பரவாயில்ல நான் அப்பாவை பார்த்துட்டு தான் போவேன். 6 வருஷம் கடத்திட்டோம். குழந்தை பிறந்தது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வந்து பார்க்கல குழந்தைய.
இப்போ பேரண்ட்ஸ் உங்க கூட பேசிட்டாங்களா இல்லையா?
அது பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ நல்லாவே பேசிக்கிட்டு இருக்காங்க.
டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி பேசுகிறதும் எப்படி அப்படி இருந்தார், என்னை பார்க்க கூட மாட்டார். இல்லை நிறைய பிரச்சனையாச்சு. ஆனால் இப்போ வந்து அவ்வளோ எனக்கு க்ளோஸாக ஹரி ஹரின்னு கூப்பிட்டு என்கிட்ட பேசும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.